நேற்று முன்தினம் பச்சிளம் குழந்தைகள் பிரிவுக்கு அறுவை சிகிச்சைக்கு பின் கவனிப்பு பிரிவில் உள்ள ஒரு நோயாளி ம மதரோட குழந்தைய கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. வரும்போதே குழந்தை வந்து இறந்த நிலையில் தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. மதர் சைடில் இருக்கும்போது என்ன தவறு நடந்துச்சுன்னு தெரியாது. அந்த பேபி வந்து வைத்தியத்தில் இல்லை. ஆக்சுவலாக மதர் சைடில் இருந்த பேபி இறந்த நிலையில கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த எஸ்என்சியூ பிரிவில் உள்ள மருத்துவரும் செவிலியரும் குழந்தை வந்து இறந்துருச்சுன்னு சொல்லி தகவல் சொல்லிக்கிறாங்க அவங்களோட பேரண்ட்ஸை. அந்த பேரண்ட்ஸ் வந்து அது எப்படி இறக்கும் அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மறுபடியும் வந்து அவங்களோட உறவினர்களோட சேர்ந்து வந்து பணியில் இருந்த செவிலியர்களையும் மருத்துவரையும் தாக் தாக்க முயற்சித்து இரண்டு செவிலியர்களை பிடிச்சி தள்ளி விட்டு அவங்க ரெண்டு பேருக்கு கையில் அடிபட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அறையில் உள்ள கண்ணாடிகளை உடைத்து அங்கு சிகிச்சையில் இருந்த சிறு பச்சிளம் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில கண்ணாடி துகள்கள்லாம் தெரிச்சு விழுந்திருக்குது. அவங்க வந்து எதை பத்தியுமே கவலைப்படாம அவங்களோட குழந்தை இறந்ததுக்கு அவங்க முழு பொறுப்பு என்பதை உணராமல் மருத்துவமனை நிர்வாகத்தின் மருத்துவ மருத்துவர் மீதும் செவிலியர் மீதும் ஒரு தாக்குதல் நடத்தி இருக்குது. எங்களுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கிறது. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இரவு பகல் பாராமல் வந்து அனைத்து செவிலிய சேவைகளையும் மருத்துவ சேவைகளையும் நாங்கள் செய்து வரும் நிலையில் எங்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லாமல் நாங்கள் வேலை செய்கிறோம். அப்போ இப்போ வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்து இப்போ ரெண்டு நாள் ஆகுது. நாங்கள் வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அந்த குழந்தை இறந்துருக்குது, அந்த குழந்தைக்குண்டான காரியங்கள் பண்ணணுங்கிறதுனால நாங்களும் வெயிட் பண்ணோம். காவல்துறை தரப்புல வந்து அவங்க தாக்குதல் நடத்தியவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி இப்போ வரைக்கும் அரெஸ்ட் பண்ணலை. ஸோ எங்களோட கண்டனத்தை வெளிப்படுத்தும் விதமாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம்.